தவ காலத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் கொடுக்கப்படுகிற உயிருள்ள வார்த்தை, இறந்து உயிர்த்தெழுதல் என்றால் என்னவென்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். இறந்து உயிர்த்தெழுதல் என்பது உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் வாழ்வை அறியா உணராத பிள்ளைகளாக மரணம் வரட்டும், பிறகு உயிர்த்தெழலாம், இந்த உடம்பு அழியட்டும், அதற்கு பிறகு உயிர்த்தெழலாம் என்று காத்து கொண்டே இருப்பீர்கள். அதனை சொல்லுகிறார் யோவான் நற்செய்தியில், வாழும் போதே ஒரு வித்தையை கண்டு கொண்டவன் அவன் என்றும் சாகான். இறந்து உயிர்த்தெழுதல். இதுக்கு முதல் வாசகம் ரொம்ப அருமையான எடுத்துக்காட்டு. ஆண்டவராகிய கடவுள் ஆபிரகாமை சோதித்தார். சோதனைகளில் கடவுளை விட்டு விலகாமல் இருந்தார். சோதிக்கப்படுகிற பொழுதும் ஆண்டவரின் கரத்தையே பிடித்துக் கொண்டு கடைசி வரை நான் பயணப்படுவேன் என்று இருந்தால் அந்த பாதை உங்களை காப்பாற்றுவது மட்டுமல்ல, உங்களை சாகாமல் இருக்க செய்யும். ஆபிரகாமுக்கு என்ன சோதனை? அவருடைய மகனை கொண்டு போய் பலி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்தார், உன் சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடல்வெளி மணலை போலவும் பெருகச் செய்வேன். நாட்கள் கடந்து போய் கொண்டே இருக்கின்றன, அவருக்கு பிள்ளை இல்லை. ஆபிரகாமோ நம்பிக்கையோடு இருக்கிறார், நடந்தே தீரும். கிடைச்சாச்சு. 100 வயசு பொத்தி வளர்க்கிற, இதன் மூலமாகத்தான் சந்ததி வரும். ஒன்னே ஒண்ணுதான் கிடைச்சிருக்கு. அந்த குழந்தையை கடவுள் பலி கொடுக்க சொல்லுகிறார். மனசு வருமா? மனசு வந்தாலும் கேள்வி ஆயிரம். எனக்கு சந்ததி வரும் என்று சொன்னாயே, பிள்ளையை கொடுத்தாயே, இந்த பிள்ளையும் செத்தால் எனக்கு எப்படி சந்ததி வரும்? ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளாதீர்கள். ஆண்டவராகிய கடவுள் தேவைப்பட்டது என்று சொன்னால் ஆபிரகாமுக்கு இந்த கற்களில் இருந்தும் பிள்ளைகளை ஏற்படுத்துவார். இந்த யோசனை ஆபிரகாமுக்கும் இருக்கிறது. ஆண்டவர் சொன்ன வாக்கை எப்படியும் நிறைவேற்றுவார். இப்படித்தான் நிறைவேற்ற வேண்டும் என்று கடவுளுக்கு கட்டளை போட நான் யார்? சாத்தான் சோதனையில் கடவுளுக்கு கண்டிஷன் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. இப்படி இப்படி இருந்தா தான் எனக்கு நல்ல வாழ்க்கை, இதெல்லாம் கிடைக்கலனா நான் வீழ்ந்த வாழ்க்கை. இறந்து உயிர்த்தெழுதல் என்றால் இழத்தல் என்பதன் மூலமாக எல்லாவற்றையும் பெற்றுக் கொள்ளுதல். எனவேதான் ஆபிரகாம் அஞ்சவில்லை, தயங்கவில்லை. பிள்ளையை பலி கொடுக்கணும்னா கொடுத்துட்டு போறேன். பிள்ளை செத்து எனக்கு சந்ததி இல்லாமல் போனால் யாருக்கு தோல்வி? ஆபிரகாமுக்கா கடவுளுக்கா? ஆபிரகாம் என்ன தெரியுமா நினைச்சாரு? இந்த பிள்ளையை கொடுத்துட்டீங்க, கொடுத்த பிள்ளையை கொல்லணுமா, சந்தோஷமா கொன்னுட்டு போறேன், அடுத்த தடவை நீ எனக்கு ரெட்ட பறவை கொடுத்தா வேண்டாம்னா இருக்கு. ஈசாக்குக்கு பிறந்ததா பிறக்கலையா? ஏசா யாக்கோபு ரெண்டு பேரும் ரெட்ட பறவைகள் தானே, ஒருவரின் காலை ஒருவன் பிடித்துக் கொண்டு பிறந்தான் என்று விவிலியம் சொல்லுகிறதா இல்லையா? அதுபோல நீ எனக்கு ரெட்டு பறவைகளையோ அல்லது இதை விட அதிகமான வேறு விதமான ஒரு மகனையே கொடுத்தால் என்ன? ஆபிரகாமுக்கு ஈசாக்கின் மீது இருந்த பற்றுதலை விட கடவுளின் மீது இருந்த நம்பிக்கை அதிகம். உயிர்த்த பிள்ளைகளாய் இருந்தால் இந்த புத்தி வேணும். கல்லறைக்கு நோக்கி போறவங்களுக்கு எல்லாருக்குமே உறவுகள் மீது, பொருட்கள் மீது, இந்த கௌரவத்தின் மீது, இந்த அந்தஸ்தின் மீது, அழகின் மீது இதோ பற்று பிடிப்பு இருந்து கொண்டே இருக்கும். எப்போது இந்த பற்று பிடிப்பை எல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவர் மீது மட்டும் நம்பிக்கையை, கடவுள் எந்த வழியிலும் தருவார், அவர் எந்த வழியில் தந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்கின்ற புத்தி வந்துடுச்சுன்னா நீங்க உயிர்த்த பிள்ளைகள். இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறேன், ரொம்ப எளிதாக புரிந்துவிடும். இறந்து உயிர்த்தெழுதல் என்பது யாருக்கு நடந்தது என்றால் சாமுவேலின் தாய் அன்னாள் என்கின்ற இந்த பெண்மணி சாமுவேலை, முதல் பிள்ளையை கடவுள் வாக்கு கொடுத்து, இதோ நீண்ட நாள் உனக்கு பிள்ளை இல்லை என்று சொன்னாயே, வைத்துக்கொள் என்று ஜெபித்ததனால் பிள்ளையை கொடுத்தார்ல. அந்த அம்மா ஒரு வாக்கு தான் கொடுத்தாங்க, எனக்கு ஒரு பிள்ளை கொடுங்க, என் அவமானம் நீங்கினா போதும், இந்த பிள்ளையை கொண்டாந்து கோயிலில் விட்டுறேன்னு. சாட்சியோட யோசித்து பாருங்களேன், பிள்ளையே இல்லாம ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பிள்ளை பிறந்ததுன்னா அந்த பிள்ளையை கொண்டு போய் கோயிலில் விட்டுட்டு வர்றதுக்கு மனசு வருமா வராதா? வராது. இதான் உண்மை. ஆனா அந்த அம்மா செஞ்சா பாத்தீங்களா? இதுதான் இறந்து உயிர்த்தெழுதல். அவமானத்திற்கு இறந்தாள், ஆண்டவர் அவருக்கு பிள்ளை கொடுத்தாள். அந்த பிள்ளையை கொண்டு போய் ஆலயத்தில் விட்டதால் அவள் உயிர்த்தாள். பற்றே இறப்பு, வாழ்வது நான் அல்ல. யாரோ வாழ்றாங்க உள்ள, யாருன்னு தெரியல, இயேசுன்னு பேர் வைக்கலாம், ஏனென்றால் நான் இயேசுவை நம்பிக்கொண்டிருக்கிறேன்.